கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். இயேசுவே உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா. Thank you Jesus. இயேசுவே உம்முடைய ரத்தத்தால் எங்களை கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும் கிருபையை தந்து வழி நடத்தும் அப்பா. ஹல்லேலூயா. Thank you Jesus. Thank you Father. ஹல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே, உம்மை துதிக்கிறோம். நன்றி அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஹல்லேலூயா. மகிமையின் நம்பிக்கையே மாறிடாத என் இயேசையா, உம்மையல்லோ பற்றி கொண்டேன், உலகத்தில் வெற்றி கொண்டேன். துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவர் உம்மை நான் பாடுவேன். பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பயமில்லை, பாதிப்பில்லை, உம் குரலோ கேட்குதையா, உள்ளமெல்லாம் அன்பால் பொங்குதையா. துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவர் உம்மை நான் பாடுவேன். எசேக்கியேல் பதினெட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு உண்மையாய் இருப்பானாகில் அவனே நீதிமான், அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். எசேக்கியேல் பதினெட்டு ஒன்பதிலே நாம் இப்படியாக வாசிக்கிறோம். என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு உண்மையாய் இருப்பானாகில் அவனே நீதிமான், அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் நமக்கு கட்டளைகளை கொடுத்திருக்கிறார், கற்பனைகளை கொடுத்திருக்கிறார். பதினெட்டு நான்கிலே வாசிக்கிறோம். இதோ எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையவைகள், தகப்பனின் ஆத்துமா எப்படியோ அப்படியே மகனின் ஆத்துமாவும் என்னுடையது. பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். ஒருவன் நீதிமானாய் இருந்து கர்த்தருடைய நீதியின்படி செய்யும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் பிழைக்கவே பிழைப்பான். அந்த நீதிமானை குறித்து நம்ம தெரியும், இயேசுடைய இரத்தத்தினாலே நாம் கழுவப்பட்டு நம்ம நீதிமான்கள் ஆகிறோம். ஆனால் நம்ம பிரகாசிக்கப்பட்ட பின்பு கர்த்தருடைய கட்டளைகளின்படி நடப்பதற்கு நம்முடைய மனதை நாம் செலுத்த வேண்டும்.
இங்கே பார்க்குறோம் இருபதாவது வசனம் பதினெட்டு இருபதுல, பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். குமாரன் தகப்பனுடைய அக்கிரமத்தை சுமப்பதும் இல்லை, தகப்பன் குமாரனுடைய அக்கிரமத்தை சுமப்பதும் இல்லை. நீதிமானுடைய நீதி அவன் மேல்தான் இருக்கும், துன்மார்க்கனுடைய துன்மார்க்கமும் அவன் மேல்தான் இருக்கும். துன்மார்க்கன் தான் செய்த எல்லா பாவங்களையும் விட்டு திரும்பி என் கட்டளைகளையெல்லாம் கைக்கொண்டு நியாயத்தையும் நீதியையும் செய்வானேயாகில் அவன் பிழைக்கவே பிழைப்பான், அவன் சாவதில்லை. ஒரு து ஒருவன் துன்மார்க்கனாக இருந்தாலும் அவன் தான் செய்த எல்லா பாவங்களையும் விட்டு திரும்பி, அதனால தான் பார்க்குறோம், தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். ஒருவன் துன்மார்க்கனாக இருந்தாலும் தன்னுடைய பாவத்தை விட்டு திரும்பி என் கட்டளைகளெல்லாம் கை கொண்டு நியாயத்தையும் நீதியும் செய்வானேயாகில் அவன் பிழைக்கவே பிழைப்பான், அவன் சாவதில்லை. அவன் செய்த எல்லா மீறுதல்களும் நினைக்கப்படுவதில்லை, அவன் தான் செய்த நீதியிலே பிழைப்பான். துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவேனும் பிரியமோ, அவன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழைப்பது அல்லவோ எனக்கு பிரியம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். இப்போது நம்ம நீதிமான்களாக மாறிட்டோம். ஆனால் நீதிமான் ஆன பின்பு இருபத்தி நான்காவது வசனம் நமக்கு எச்சரிக்கையாக சொல்லப்படுகிறது. நீதிமான் தன் நீதியை விட்டு விலகி அநீதி செய்து துன்மார்க்கன் செய்கிற சகல அருவருப்புகளின்படியும் செய்வானேயாகில் அவன் பிழைப்பானோ? அவன் செய்த அவனுடைய எல்லா நீதிகளும் நினைக்கப்படுவதில்லை. அவன் செய்த தன் துரோகத்திலேயும் அவன் செய்த தன் பாவத்திலேயும் சாவான் என்று பார்க்கிறோம். நீதிமான் தன் நீதியை விட்டு அநீதி செய்து அதிலே செத்தால் அவன் செய்த தன் அநீதியின் நிமித்தம் அவன் சாவான். நம்ம நீதிமானாக கர்த்தர் மாற்றி இருக்கிறார். ஆனால் நாம் தொடர்ந்து அவருடைய கட்டளைகளின்படி கற்பனைகளின்படி செய்து அவருடைய நீதியை செய்யும் பொழுது நாம் பிழைப்போம் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. கர்த்தருடைய கற்பனைகளை நாம் கைக்கொள்வோம், அதனால் நமக்கு மிகுந்த பலன் உண்டு. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய கட்டளைகளின்படி நடக்க எங்களுக்கு நீர் உதவி செய்யும், கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.